திருவாரூரில் உலக பிரசித்தி பெற்ற தியாகராஜர் திருக்கோவில் தெப்ப திருவிழா நேற்றுடன் நிறைவடைந்தது. இதில் சிறப்பாக நகரை தூய்மையாக வைத்திருக்க பணியாற்றிய இருநூறுக்கும் மேற்பட்ட நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு ஈரமுள்ளம் அமைப்பில் சார்பில் அமைப்பின் தலைவர் அண்ணாதுரை தலைமையில் பிரியாணி வழங்கி நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டு அசைவ விருந்து வழங்கப்பட்டது. இதில் திருவாரூர் நகராட்சியில் பணிபுரியும் இருநூறு தூய்மை பணியாளர்கள் பங்கேற்றனர். இதில் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில், நகராட்சி ஆணையர் தாமோதரன், நகர்மன்ற உறுப்பினர் பிரகாஷ், வர்த்தக சங்க தலைவர் பாலமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
சேர்ல உட்கார பின்னாடி எல்லாரும் உட்காரணும்.
அந்த நகர மன்றம் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த நகர மன்றம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா ஊர்லேயும் போனீங்கன்னா போர்டு வச்சுருப்பாங்க, நகரின் தூய்மையை காக்க உதவும் உதவும்னு. பழகலை, சிங்கப்பூர் மாரியோ ஒரு குப்பையை போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல நம்மளுக்கு. இன்னும் காலையிலேயே அந்த தெருக்களையெல்லாம் நீங்கள் வந்து இவ்வளோ க்ளீனாக வச்சிருந்து ஒரு நகர் அந்த பணியின் தான் காரணம். அதற்கு வந்து அவரோட இந்த சீரிய பணி பேருக்கு தான் போட்டு வச்சிருக்காரு எங்களையெல்லாம் ஆலோசனை.
நண்பர்களுக்கும் இந்த நகராட்சி அதிகாரிகள், நீங்கள் போங்க சார், நான் போகிறேன்னு வச்சுருக்கேன்
இருந்தால்தான் மருத்துவர் அவர் போடுற கழிவை எடுப்பதும் நீங்கள் தான். அதனால் நாட்டுக்கு இந்த மூவரை விட நீங்கள் ரொம்ப முக்கியமானவர்கள் என்று
அவர்களுக்கும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற.
அவர்களே பாசத்தோடு நடத்துவோம், அன்போடு நடத்துவோம். அதனால் நீங்கள் உங்கள் கடமையிலிருந்து கொஞ்சம் கூட தவறாமல் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே.
அப்படிங்கிறது ஒரு இனிஷியேட் பண்ணி இந்த இடத்துல செய்யணும்னு முடிவு பண்ணப்ப உறுதுணையாக அவ்வளோ.
அதே மாதிரி உங்க உங்க ஏரியாவில் உள்ளவங்களும் இந்த குப்பைகளை வந்து தரம் பிரித்து கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். வந்து அனைத்து அன்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.